அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா கார்த்திகை மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். கார்த்திகை மாத பலன்கள்னாவே சூரிய பகவானானவர் விருச்சக ராசியில் சஞ்சாரம் செய்வதுதான். முதல்ல பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கார்த்திகை மாசத்துல எந்தெந்த கிரகங்கள் எப்பப்ப பெயர்ச்சி ஆகுது, எப்பப்ப வக்ர நிவர்த்தி ஆகுது அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். புதன் பகவானானவர் கார்த்திகை 7க்கு பின் துலா ராசிக்கு வக்ர பெயர்ச்சி ஆகிறார். ஐப்பசி மாசத்துலயே அது வக்ரமா தான் இருக்கு. துலா ராசிக்கு வக்ர பெயர்ச்சி ஆகிறார். அதே மாதிரி குரு பகவானானவர் கார்த்திகை 20க்கு பின் வக்ரமாய் தான் இருக்காரு. அது வக்ர பெயர்ச்சியும் அதிசார பெயர்ச்சியும் நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கோம், அதை போய் பாருங்க. கார்த்திகை 20க்கு பின் மிதுனத்துக்கு வக்ர பெயர்ச்சி ஆகிறார். சரிங்களா? அதே மாதிரி செவ்வாய் பகவானானவர் தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கார்த்திகை 21ஆம் தேதி தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கார்த்திகை 16ஆம் தேதிக்கு பின் சுக்கிர பகவான் விருட்சத்துக்குள்ள பெயர்ச்சி ஆகிறார். சூரிய பகவான் சூரிய விருட்சத்திலே தான் இருப்பார். சரிங்களா? அதே மாதிரி புதன் பகவானும் கார்த்திகை 16ஆம் தேதி 20ஆம் தேதிக்கு பின் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு விருட்சகத்துக்குள்ள பெயர்ச்சி ஆகிறார். சனி பகவானானவர் அதே மாதிரி மிதுனத்துல மீனத்திலே தான் இருக்கார். ராகு பகவானும் கேது பகவானும் சிம்மத்திலையும், ராகு பகவான் கும்பத்திலையும் கேது பகவான் சிம்மத்திலையும் இருக்கிற மாதிரி அப்படியே இருக்காங்க, எந்த மாற்றமும் இல்லை. சோ இந்த காலகட்டம் தான் ரொம்ப முக்கியமான காலகட்டம். ஏன்னா அதிகப்படியான கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுறாங்க. ஒருத்தர் மேல இருக்கிற கீழே வர்றதும் கீழே இருக்கிற மேல போறதும்பாங்கல்ல படத்துல எல்லாம், அந்த மாதிரியான அமைப்புகள் இதான். அதிகப்படியான கிரக நகர்வுகள் ஒரே மாசத்துல நடக்கும் போதுல ஷார்ட் டைம்ல என்ன நடக்குதுன்னே தெரியாத அளவுக்கு திடீர் மாற்றங்கள் நிறைய நடக்கும். இது உலக ரீதியாவே நீங்க பார்க்கலாம். இப்ப அரசியல்ல நிறைய மாற்றங்கள் நடக்கலாம். திடீர்னு இப்படி மாறலாம், திடீர்னு அப்படி மாறலாம். பெரும் தலைவர்களுக்கு ஏதாவது ஆபத்து நேரலாம், கஷ்டங்கள் வரலாம். அந்த கஷ்டத்தால ஆட்சியை கவுலலாம், கவுந்து விழுகலாம். இத்தனை நாள் ஒண்ணு சேர்ந்திருந்த நாடுகள்லாம் இப்ப தனித்தனியா பிரிஞ்சு போகலாம். நான் ஆளுமைக்கு என் ஆளுமைக்கு நீ வா, உன் ஆளுமைக்கு நான் வரேன் அப்படின்னு நாடுகளுக்கிடையே பிரச்சனைகள் மூலலாம். அதாவது ஒன்னா சேர்ந்திருந்து இப்ப ஒண்ணு இல்ல, பிரிக்ஸ் நேட்டோ ரெண்டு பிரிஞ்சிருக்கு. அந்த நாடுகள் சேர்ந்த நாடுகளுக்குள்ள இப்ப பிரிக்ஸுக்குள்ள இந்தியா சைனா சேராதுன்னு தான் நமக்கு தெரியும். இப்ப திரும்பவும் இந்தியா சைனாக்குள்ள ப்ராப்ளம் கிரியேட் ஆகலாம், அந்த மாதிரி சொல்றேன். சோ சேர்ந்த நாடுகளுக்கும் சேர்ந்திருக்கிற ஊருக்குள்ளேயுமே பல பிரச்சனைகள் வந்து புதுசா மாறி மாற்றங்கள் நிறைய நடக்க போகுது. நிறைய விதமான மாற்றங்கள் வரப்போகுது. துணிச்சலான எடுத்த முடிவுகளுக்கெல்லாம் பயம் காட்டுற மாதிரி உள்ள சூழ்நிலை நடக்க போகுது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நடக்கும். சரிங்களா? இப்ப வாங்க 12 ராசிகளுக்கும் இந்த அமைப்பு, இந்த பலவிதமான பேச்சுகள் எந்த மாதிரியான மாற்றங்கள் கொடுக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். தனுசு ராசி என்பர்களே, ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கிற குரு பகவான் ராசிக்கு 7ஆம் இடத்துல சஞ்சாரத்துக்கு வராரு கார்த்திகை 14க்கு அப்புறம் அப்படிங்கிறத சொல்லலாம்.
ராசிக்கு 12ஆம் இடத்தில் சூரியன் வரார் அப்படிங்கிறதையும் சொல்லலாம். 12ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் கார்த்திகை 20க்கு பின் ராசியில வராருன்னு சொல்லலாம். ஸோ 8 12 அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே தான் மாறி மாறி ஓடிக்கிட்டு இருக்கு. இதோட முக்கியமான விஷயம், ராசியில வரப்போற செவ்வாய சனி பார்க்க போறார். வக்ர நிவர்த்தி அடைஞ்ச பின் 10ஆம், அதாவது செவ்வாய் பகவானானவர் 20ஆம் தேதி உள்ள வராரு. சனி பகவானானவர் கார்த்திகை 12ஆம் தேதியே வக்ர நிவர்த்தி அடைஞ்சிடுறாரு. ஸோ இந்த அமைப்பு உங்களுக்கு தான் ரொம்ப எப்படின்னா, சாதுவா இருக்கிற நீங்க உக்ரமா மாறிடுவீங்க அப்படின்னு சொல்லணும். எல்லாரையும் எதிர்த்து எடுத்தெறிஞ்சு பேசுற தன்மை, அதாவது ஒரு என்ன சொல்ல போனா உங்களை வந்து பெரிய டான் லெவலுக்கு இந்த நேரத்துல பில்டப் பண்ணலாம். காரணம் என்ன, செவ்வாய் ராசியில வந்து சனியோட பார்வை 10ஆம் பார்வையும் விழுகுது. பத்தாவதுக்கு குரு வக்ர பார்வை, வக்ர பார்வை ராசியாதிபதி வக்ரம் பெற்று பார்க்கிறார். அப்ப இந்த காலகட்டத்துல நிறைய பேரோட குரு தன் சுயத்தை இழந்து வேற மாதிரி மாறுறாரு அப்படின்னு அர்த்தம். குருங்கிறவரு உட்கார்ந்து சொல்றவரு வாத்தியார் மாதிரி, செவ்வாய்ங்கிறது கத்தி எடுத்து குத்துற மாதிரி. நீங்க இப்ப கத்தி எடுத்துட்டு குத்துற இடத்துக்கு போக போறீங்க. 10வதுக்கு 12ல சூரியன். யாருக்கும் உங்களால பாதிப்பு வராம பாத்துக்கோங்க அப்படிங்கறதான் முதல்ல சொல்லுவேன். யாருக்கும் உங்களால பாதிப்பு வராம பாத்துக்கிறது தான் முதல் விஷயம். மத்ததெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். அது கூட பணம் சம்பாதிக்கிறது, புகழ் சம்பாதிக்கிறது அதெல்லாம் சாதாரண. செவ்வாய் ராசிக்குள்ள வந்தாவே பெரும் புகழும் பெரும் பெரிய லெவல்ல வந்துடும். வீர தீர செயல்கள்லாம் ஈடுபட்டு பெரிய லெவல்ல பேர் வரும், அதெல்லாம் ஒரு குறையும் இல்லை. பட் ஆனா உங்களால யாருக்கும் பாதிப்பு வரக்கூடாதுன்ற ஒரு விஷயம் இருக்கும்ல, அதை பாத்துக்கோங்க. 5ஆம் அதிபதி ராசியில காதல் சம்பந்தப்பட்ட எண்ணங்கள், 5ஆம் அதிபதி ராசி அதிபதியோட தொடர்பு கொள்றாரு 7ஆம் இடத்துல. சோ காதல் சம்பந்தப்பட்ட எண்ணங்கள் இளம் வயதினர்களாக இருக்கும் பட்சத்தில் காதல் சம்பந்தப்பட்ட எண்ணங்கள் கடுமையா வரும். இன்னொன்னு சொல்ல போனா வீட்டை விட்டு ஓடிடுறது, கலப்பு திருமணம் பண்றேங்கிற பேர்ல நிறைய ப்ராப்ளத்துல மாட்டுறது, கௌரவ கொலைகள் நடக்கிறது, இதெல்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு தான். இதை ஏன் நான் இப்படி ஓப்பனா பேசுறேன்னா, குரு யாரு ராசி அதிபதி வக்ரமானாவே நமக்கு உடம்புல ஏதோ பாதிப்பு வரப்போகுதுன்னு அர்த்தம். அங்கே செவ்வாயும் வந்து சனியும் தொடர்பு பெற்றா கண்டிப்பா ஏதோ ஒரு சமூகதாய ரீதியா ஒரு இணக்கத்துல உள்ள வந்து இல்ல ஒரு குரூப்புக்கு எதிர்த்து நீங்க நிக்க போறீங்க அப்படிங்கிறது அர்த்தம். குரூப்பை எதிர்த்து நிக்கிறது ரெண்டே பேர் தான், ஒண்ணு செவ்வாய், இன்னொன்னு சனி, இல்லாட்டி ராகு. 3 பேர் செவ்வாய் சனி ராகு 3 பேரும் எதிர்த்து நின்னா ஜெயிச்சிருவாங்க. அவங்க எப்பாடுபட்டாலும் ஜெயிச்சிருவாங்க. மத்த யாரு எதிர்த்து நின்னாலும் அசிங்கப்படுவாங்க. சுக்கிரனும் குருவும் எதிர்த்து நின்னா சோலி முடிஞ்சுச்சு.
சந்திரன் கூட தப்பிச்சிருவாரு. நீங்களோ இல்லாட்டி சுக்கிரனோ சம்பந்தப்பட்டீங்கன்னா சமுதாயத்தை உங்களால எதிர்த்து ஜெயிக்க முடியாது. சோ எந்த ஒரு குரூப்பையும் எதிர்த்து நிக்கிற மாதிரி எந்த ஒரு வேலையும் பார்க்காதீங்க. குறிப்பா அரசு சம்பந்தப்பட்டவங்களை எதிர்க்கவே இருக்காதீங்க அப்படிங்கிறத சொல்றேன். சரிங்களா? மற்றபடி எல்லாமே ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா இருக்குன்னே சொல்லலாம். அதே மாதிரி தந்தையாருடைய உடல்நிலை ரொம்ப ரொம்ப கவனமா பாத்துக்கோங்க. 9ஆம் அதிபதி 12ல வந்துட்டாரு. ஸோ தந்தைக்கு இந்த காலகட்டத்துல கொஞ்சம் கவனம். அரசு அதிகாரத்துல இருக்கிறவங்க கவனமா எந்த ஒரு வேலையும் பாருங்க. இல்லாட்டி வேலை பறி போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமான வாய்ப்பு இருக்கு. இந்த டிரான்ஸ்பர் இதெல்லாம் இல்லை, ஸ்ட்ரெயிட்டா டிஸ்மிஸ் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரிதான் நடக்கும். அதே மாதிரி அரசியல்ல இருக்கிறவங்களா இருந்தாலும் மேலதி உங்களுக்கு மேல யாராவது கண்டிப்பா இருப்பாங்க. அவங்களெல்லாம் பகைச்சுக்காதீங்க. பகைச்சுக்கிட்டீங்கன்னா உங்க வீட்டுக்கு ரைடோ இல்ல வேற ஏதோ ஒண்ணு வந்து உங்களை போலீஸ் ஸ்டேஷன்ல காவல் நிலையத்துக்குள்ள கொண்டு போய் மொத்தத்துல உங்களை அப்படியே பாதுகாப்பா வச்சுக்கிறதுக்கு என்ன வேலையோ அதை பார்ப்பாங்க. ப்ரொடெக்டட். இவனை நம்ம வெளியில விட்டா நம்மள வாழ விட மாட்டான், இவனை உள்ள வை அப்படிங்கிற கணக்குல ஏதோ ஒண்ணு நடக்கும். ஸோ கொஞ்சம் கவனமா இருங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்துல தான் உங்களோட எதிரிகள்கிட்ட ரொம்ப ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். உங்களை ஃப்ரீயா இருக்க விடுறாங்க, நம்ம எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாம இருக்கும் அப்படிங்கிறதுக்காண்டி ஃப்ரீயா இருந்துடாதீங்க. கண்டிப்பா ஏதோ ஒரு காவல் பார்த்து ஏதோ ஒரு நேரம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க உங்களை லாக் பண்றதுக்கு. லாக் பண்றதுக்கு ரொம்ப கரெக்டான டைம் வந்தா லாக் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி திடகாத்திரமா உடம்பு இருக்கும். இந்த காலகட்டத்துல சடன் அட்டாக் வருது. உடம்புல வியாதி இருக்கிறவங்களா இருந்தா அப்பப்போ உடம்பு போய் செக் பண்ணிக்கோங்க. சடனா நடக்கும் பாத்துங்கல்ல, அந்த சடனா நடக்கிறதெல்லாம் இப்பதான் உங்களுக்கு எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத விஷயங்கள் நடந்து எது வேணாலும். ஜனனகால ஜாதகம் பத்தாம இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு உங்களோட கோயிலுக்கு போங்க, சாமி கும்பிடுங்க. பணம் காசு அதெல்லாம் மற்ற எல்லாத்தையும் அப்புறம் பார்த்துக்கோங்க. இதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க, உயிருக்கும் உடலுக்கும் முக்கியத்துவம் கொடுங்க. சரிங்களா? வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். மூல நட்சத்திரக்காரர்கள். மூல நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இது எல்லாமே அதிகப்படியாக பொருந்தும். துணிச்சல், வீரம், தைரியம், ஊயின்னு பண்றது, முரட்டுத்தனம். உங்களோட முரட்டுத்தனத்தை அடுத்தவங்க பயன்படுத்திக்குவாங்க அப்படிதான் சொல்லணும். நீங்க உங்களுக்காண்டி எல்லாத்தையும் பண்ணேன்னு சொல்றதோட உங்களோட முரட்டுத்தனத்தை அவங்க பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். தாய் தந்தையருக்காக செயல்பட்டா அது பாதிப்பு இல்லை. தாய் தந்தையருக்கு ஒரு பாதுகாப்பா இருந்தா அது பாதிப்பு இல்லை. உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு பாதிப்பு இருந்தா அதுக்கு பாதுகாப்பா இருந்தா பாதிப்பு இல்லை. இல்ல உங்களோட சொத்து சம்பந்தப்பட்ட அமைப்புல ஏதாவது ஒரு பாதிப்பு வருதுன்னு வச்சுங்களேன், அதுக்காக நீங்க நின்னீங்கன்னு வச்சுங்களேன், அதுல நீங்க இது பண்ணா எந்த பாதிப்பும் இல்லை. ஆனா வேற அதுக்காக சமுதாய சம்பந்தப்பட்ட ரீதியாவோ சமூக சம்பந்தப்பட்ட ரீதியாவோ ஏதாவது ஒரு விஷயம் இருந்து இது பண்ணா அதை நீங்க எதிர்த்து நிக்கிறதுனால ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும். உங்க தலையில எல்லாம் விடிஞ்சிரும். சரிங்களா? அப்படி உங்க தலையில விடியும் போது என்ன நடக்கும்? நீங்க போலீஸ் ஸ்டேஷன் போற மாதிரி இருக்கும். குறிப்பா அடுத்தவங்களுக்காண்டி இந்த நேரத்தை நீங்க பேசுறத குறைச்சிக்கிறது நல்லது. சமுதாயம் சமுதாயமாக இருக்கும்.
சமுதாயத்துக்காக நீங்கள் பேச போனீங்கன்னா மாட்டிக்குவீங்க அப்படிங்கிறது தான் உங்க மனசுல இருக்க வேண்டிய விஷயம். சரிங்களா? மற்றபடி குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அமைப்புல நல்ல விஷயங்கள் இருக்கும். குழந்தைகளால முன்னேற்றம் கிடைக்கும், பாக்கியம் கிடைக்கும். உங்க குழந்தைகளை நீங்க பெற்றெடுத்துக்காண்டி பெருமைப்படுவீங்க. அதே மாதிரி பூமி சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல லாபம் இருக்கும். இதெல்லாம் லாபம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதெல்லாம் ஒரு பாதிப்பும் இருக்காது மூல நட்சத்திரக்காரர்களுக்கு. ஏன் திருமண வாய்ப்பே கைகூடி வரும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஆனால் நீங்கள் பிறருக்காக சமுதாயத்துக்காக அப்படி இப்படின்னு பேச போனீங்கன்னா உங்களை யூஸ் பண்ணிட்டு கோர்ட்டு கேஸ் அப்படின்னு கொண்டு போயிட்டு லாக் பண்ணி உட்கார வச்சிருவாங்க. ரொம்ப ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டிய நபர் நீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். போராளி தான் நீங்க, இல்லைன்னு சொல்லலை. வாழ்க்கையே போராட்டி தான் வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. அதுக்காண்டி நீங்க உங்களுக்காண்டி பண்ணுங்க, மற்றவங்களுக்காண்டி பண்ணாதீங்க. சரிங்களா? மற்றபடி எல்லாமே பரவாயில்ல, நல்லா இருக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். சரியா? அடுத்தது பூராட நட்சத்திரக்காரர்கள். பூராட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் ராசியாதிபதி வக்ரம், நட்சத்திராதிபதி கார்த்திகை மாசம் 20ஆம் தேதி 8ஆம் தேதி வரையும் ஆட்சி பலத்துல இருக்கார். ஸோ கார்த்திகை 8 வரையும் எந்த பாதிப்பும் இல்லை அப்படின்னா. அதுக்கப்புறம் என்ன, ராசிக்கு 12ல வந்து உட்கார்ந்துருக்காரு. மருத்துவ செலவு, தேவையற்ற மருத்துவ செலவு, இல்லாட்டி தேவையில்லாம யாரையாவது பகச்சுக்கிட்டு கோர்ட்டு கேஸுன்னு போயிட்டு வர்றது, இல்லாட்டி யாரோ ஒருத்தருக்காண்டி பேச போய் கோர்ட்டு கேஸ்ல போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல நிக்கிறது, தூக்கம் கெட்டு போறது. அதாவது நீங்க போய் போலீஸ் ஸ்டேஷன்ல உட்காந்துருவீங்கன்னு சொல்லல, ஏதோ ஒண்ணு அப்படியே நடந்துகிட்டு இருக்கு. காரணம் என்ன, நீங்க சுக்கிரன், அவ்வளவு வேகமா உங்களை பிடிச்சி உட்கார வைக்க முடியாது. நடிகர் நீங்க நல்லபடியா நடிச்சு எல்லா வேலையும் சமநிலைப்படுத்தி கொண்டு வந்துருவீங்க. சமநிலை கொண்டு வரும்போதே எல்லாமே ஓரளவுக்கு பரவாயில்ல, மாட்டிக்க மாட்டீங்க. ஆனா நடிச்சு கொண்டு வந்துகிட்டு இருப்பீங்க. உங்க நடிப்பு ஜனனகால ஜாதகம் பத்தாம இருந்தா மாட்டிக்குவீங்க. சரிங்களா? அதுக்கு மட்டும் நீங்க பாத்துக்கோங்க. மற்றபடி எந்த பாதிப்பும் இல்லை. குழந்தைகளால் நிச்சயம் உங்களுக்கு ஒரு பேரு கிடைக்கும். அதே மாதிரி செவ்வாய் ராசியில வர்றதுனால நிச்சயம் லவ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சக்சஸ் ஆகும். அது வந்து பெற்றோர்களோட அனுமதியோட பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். பெற்றோர் இல்லாத நீங்க எதிர்த்து போகும்போது அது தப்பு தப்பான முடிவுகளை கொடுக்கும். எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல. கம்பேர் டு மற்ற ரெண்டு நட்சத்திரத்தை கம்பேர் பண்ணும்போது நீங்க எவ்வளவோ தேவையில்ல, தப்பிச்சுக்குவீங்க. சுதாரிப்பு இருக்கும். சமுதாயம் எப்படி போகுது அப்படிங்கிற மாதிரி உள்ள சூழ்நிலையில கொண்டு வந்துருவீங்க. சரிங்களா? அதே மாதிரி சுக்கிரனானவர் சூரியனோட சேர்ந்து இது பண்ணும் போதுல ஒரு சில செலவுகள் மட்டும் நடக்கும். அதை மட்டும் பார்த்துக்கோங்க. குறிப்பா அது எந்த இதுலன்னா வாகனத்திலேயோ வீடு சம்பந்தப்பட்ட அமைப்புகளையோ செலவு நடக்கும். இல்ல தாய் தந்தையர் உடல்நிலை பாதிப்பால செலவு நடக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். மற்றபடி நெகட்டிவா பெரிய லெவல்ல நடக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியாது. அடுத்தவங்களுக்காண்டி சமுதாய பணி இந்த காலகட்டத்துல முடிஞ்ச அளவுக்கு போலீஸ் ஸ்டேஷன் போகாம கோர்ட்டுக்கு போகாம பாருங்க. நான் ஏன் இந்த போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டுங்கிறத ஆரம்பத்துல இருந்தே தனுசு ராசிக்கு சொல்லிட்டு இருக்கேன். காரணம் என்ன, செவ்வாய் ராசிக்குள்ள வராரு, சனி ராசியை தொடர்பு கொள்றாரு, குரு வக்ரம் பெற்று பாக்குறாரு. அப்ப இந்த மாதிரி நெகட்டிவ் ஃப்ரேமிங்க்கு தான் நீங்க போவீங்க. அந்த நெகட்டிவ் ஃப்ரேமிங்கை மட்டும் கொஞ்சம் பாத்துக்கோங்க, சரிங்களா? மற்றபடி எந்த பாதிப்பும் உங்களுக்கு பூராட நட்சத்திரத்துக்கு இருக்காது. நடிக்கிறவங்க நீங்க, அதனால நடிச்சு ஜெயிச்சிருவீங்க. ஓகேவா? அடுத்து உத்திராட நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப நேர்மையா இருப்பீங்க. இன்னும் சொல்ல போனா அந்த படத்துல வர மாதிரி ரூல்ஸ் ராமானுஜம்பாங்கல்ல, அந்த மாதிரி இருப்பீங்க. ரொம்ப நேர்மையா இருந்தா பிரச்சனை தான். ஸோ அதை கொஞ்சம் கவனமா இருங்க, சரிங்களா? எதிர்பாராத இடத்துல இருந்து பணமெல்லாம் வரும். ஏமாந்த இடத்துல இருந்து பணம் வருதும்பாங்கல்ல, இல்லாட்டி ஏமாந்துட்டோம் அப்படின்னு நினைச்சிருக்கும் போதெல்லாம் பணம் கைக்கு வருது. அதாவது ரொம்ப நாளைக்கு முன்னாடி கொடுத்த பணங்கள் கைக்கு வரும். அதே மாதிரி பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி அலைஞ்சுக்கிட்டு இருந்தவங்களா இருந்தா அந்த சொத்து கைக்கு வருது. ஸோ இந்த அமைப்புகள்லாம் கிடைக்கும். ரொம்ப நாள் ரொம்ப அலைஞ்சு திரிஞ்சு கஷ்டப்பட்டு பண்ணி எனக்கு சாதகம் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி உள்ள அமைப்பு. பூமி சம்பந்தப்பட்ட அமைப்பாலேயோ வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்பாலேயோ, வாகனம் திருடு போச்சு, வாகனம் காணாம போச்சு, இந்த மாதிரி அமைப்பு இருந்திருக்கும். இல்லாட்டி ஏதாவது பணத்தை கொடுத்து ஏமாந்துட்டேன், நகையை கொடுத்து ஏமாந்துட்டேன் அப்படின்னு ஏதாவது ஒரு கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி இருந்திருந்தீங்கன்னா அந்த இதெல்லாம் இப்ப கைக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். வந்தாலும் அதை உங்களால பயன்படுத்த முடியாது. இப்போ ஒன்றும் இல்லை, 10 வருஷமா ஒரு இடத்த வந்து நீங்க கோர்ட்ல போட்டு வாதாடி கொண்டு வந்துட்டு இருக்கீங்க. அதை கொண்டு வரும்போதுல அது உங்க கைக்கு வருதுன்னு ஜட்ஜ்மெண்ட் ஆயிடுச்சு. ஜட்ஜ்மெண்ட் ஆனே உங்க கைக்கு வராது. ஒண்ணு உங்க எதிரில் இருக்கவங்க இன்னொரு மேல் கோர்ட்டுக்கு அப்ளை பண்ணுவாங்க, இல்லாட்டி உன்னால முடிஞ்சதை பாருன்னு உங்கள்கிட்ட சண்டை போடுவாங்க. மொத்தத்துல அதை உங்களால அனுபவிக்க முடியாத உள்ளாத ஒரு சூழ்நிலை நடக்கும். இதே பணம், பெரிய பணம் உங்க கைக்கு வருது, அந்த பணத்தை நீங்க அனுபவிக்கணும்னு நினைப்பீங்க, யார்கிட்டயாவது கொண்டு போய் கொடுக்குற மாதிரி உள்ள சூழ்நிலைகள் நடக்கும். ஸோ மொத்தத்துல ஒரு சிக்கலா, அதாவது கிடைக்கும் ஆனா கிடைக்காது. பட் ஆனா நான் இதுக்காண்டி நான் கஷ்டப்பட்டேன் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் மட்டும் இருக்கும், சரிங்களா? மற்றபடி எல்லாமே ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா இருக்குமே சொல்லலாம். திருமணம் ஆகாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த காலகட்டத்தில் திருமண அமைப்புக்கு உண்டான சூழ்நிலைகள் தான் நடக்கும் ஒழிய திருமணம் ஆகும்னு நான் சொல்ல. ஜனனகால ஜாதகத்தில் திருமண அமைப்பு இருந்தா கண்டிப்பா திருமணம் நடக்கும், சரிங்களா? ஏன்னா அதுக்கான சூழ்நிலைகள்லாம் நடந்து ஒரு மன வருத்தம் தான் உருவாகணும்னு நான் சொல்றேன் ஆரம்பத்துல இருந்தே. அந்த மன வருத்தம் இதோட போகட்டும் அப்படிங்கிற மாதிரி உள்ள சூழ்நிலைகள் தான் நடக்கும். மற்றபடி எந்த பாதிப்பும் இல்லை, சரியா? வீடியோ இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.